வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க ராஜ். இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரசித்தி வாய்ந்த ஒரு தொன்மையான ஆலயம் தாந்தாமலை ஆலயம். அந்த ஆலயத்தின் நிறைவு நாள் திருவிழா இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் நாளைக்கு காலையில் தீர்த்தோற்சவம் இடம்பெற இருக்குது. நிறைவு நாள் திருவிழாவை பார்க்க போவோம்னு சொல்லி தான் இன்றைக்கு வழிகிட்டு இருக்கோம். அதை உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறோம். அதே நேரம் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பக்தர்கள் வந்து பாத யாத்திரையாக வந்து ஆலயத்துக்கு சென்று கொண்டிருக்கிறாங்க. நிறைவு நாள் திருவிழா எப்படி இருக்குன்றதையும் வந்து இன்றைக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வாழைக்காலை என்ற வாழைக்காலை என்ற இப்போ நான் வந்து வாழைக்காலைக்கு போக போகிறோம். வாழைக்காலையில் ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. அந்த ஆலயத்தில் பக்தர்கள் போய் அமர்ந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு தான் வந்து போவாங்க. அப்ப அந்த இடத்த நாங்கள் பார்க்க போகிறோம். அதே நேரம் பாருங்க, முன்னுக்கு எவ்வளோ பேர் நடந்து போய் கொண்டு இருக்காங்க. எல்லாம் வந்து பாத யாத்திரையாக போய்கொண்டு இருக்கிறாங்க. பாருங்க, இந்த இடமெல்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. ஆ சின்ன வீடு தும்மங்கணியில் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் தும்பங்காணி என்ற கிராமத்துக்குள்ளார போகிறோம். இந்த தும்பங்காணி கிராமத்துக்குள்ளார வந்து போகிற நேரம் இந்த ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்ட பாருங்க. இப்போ வந்து நாங்கள் தும்பங்கணிக்கு வந்திருக்கிறோம். தும்பங்கணியில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலில் வந்து மக்கள் வந்து வழிபட்டுட்டு போகிறாங்க. பாருங்க, காட்டுறேன் பாருங்க. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பம்மியடி ஊற்று பிள்ளையார் ஆலயம். அந்த ஆலயத்தில் வந்து இப்போ வந்து மக்கள் வந்து நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க. இப்போ டைம் ஏழு ஐம்பது. ஏழு ஐம்பதுக்கு வந்து நிறைய பேர் வீதியால் வந்து கொண்டிருக்காங்க. அந்த இடம் நேரத்துக்கு வந்து அவங்க வந்து இடத்துல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்து கொண்டு போக கொண்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கலாம். வந்தவங்களுக்கு தாசாந்தியா வந்து தேநீர் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் வந்து அதை சந்தோஷமா குடிச்சு கொண்டு இங்க பாருங்க. இதுல வந்தவங்க கோயில்ல எல்லாரும் கும்பிட்டு கொண்டு நிற்கிறாங்க. அப்படி இன்னொரு காட்டம் பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த வந்து கொண்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப நாங்க முன்னுக்கு வந்து வந்துட்டோம். அப்படியே போய் நாங்க நேரத்துக்கு அப்படியே போய் எல்லாத்தையும் பார்ப்போம் மட்டும் சொல்லிட்டு.
அநேகமாக அந்த வார பக்தர்கள் இந்த இடத்த இருக்காம போக மாட்டாங்க. இந்த இடத்த நின்று குளிச்சு அல்லது சில நேரம் ஒரு இரவும் இங்கே இந்த கோயிலை நின்று தான் போவாங்க, அல்லது ஒரு பகல் நின்று தான் போவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற வாழைக்காலை முப்பத்தொன்பதாம் கிராமத்தில் நிற்கிறோம். இந்த வாழைக்காலையில் இருக்கிற பிள்ளையார் கோயிலும் வந்து அலங்கார உற்சவம் நடந்து கொண்டு இருக்குது. அந்த வகையில் தாந்தாமலைக்கு போகிற பக்தர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த வாழைக்காலையின் ஊடாகத்தான் போகிறாங்க. அப்போ வந்து அவங்க இந்த கோயிலில் வந்து கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து அதுக்கப்புறம் அவங்களோட நடை அந்த பாத யாத்திரையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நாங்கள் கோவிலுக்குள்ளே போய் எப்படி இருக்குது அந்த கோயிலுன்னு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். அப்போ இந்த கோயிலுக்கு முன் பக்கத்தில் வந்து சின்ன ஒரு பாலம் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால் தண்ணி வர வாய்க்கால் இருக்குது. அந்த வாய்க்காலை வந்து வடிவ பாலம் மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. அப்போ அதையும் பார்க்கலாம் பாருங்க. நிறைய குப்பைகள் கிடக்குது. நம்ம இந்த கோயிலுக்கு வரவங்க வந்து அவங்களோட தேவையான உணவுப் பொருட்களை சாப்பிடுறது வந்து அதுக்கப்புறம் குப்பையில் போட்டுட்டு போய்க்கிறாங்க. அவங்கள பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு வாய்க்கால் மாதிரி ஒன்று கட்டிருக்கிறாங்க. அதை வந்து தண்ணி போகிறத வந்து வடிவாக நீட்டாக வந்து கல் வச்சு பாத பாலமெல்லாம் அமைச்சு அதில் வந்து தண்ணி ஓடக்கூடிய வகையில் வாய்க்காலை நீட்டாக அமைச்சிருக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இங்கேருந்து தண்ணி வருது, இது எங்கேருந்து வருதுன்னு தெரியலை எங்களுக்கு. அப்போ நாங்கள் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் கேட்டு பார்ப்போம். இங்காலேயும் வந்தால் நல்ல அருவிமாய் போகுது. குளிக்கிறது நாம் போல இங்கே. அம்மா குளிக்கிறா அந்த தண்ணியில் குளிக்கிறவங்களா இங்கே வாரவங்க? இதில் இது எந்த தண்ணி எங்கேருந்து வருது? எந்த குளத்துல இருந்து?
நாய் முழு நாய்
புழுக்குனா குளம் என்ன? சரியா சரியா. கோயில் திருவிழா முடிஞ்சுதா?
இதா இன்னும் முடியும்.
ஓ
நாளை தானே தீர்த்தம்.
நாளை தாந்தவடம் தீர்த்தம் என்ன இருக்கு? சரி சரி சரியா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலில் தீர்த்தம் தீர்த்தோற்சவம் வந்து நாளை காலை இல்லை தான் தீர்த்த உற்சவம். தாந்தாமலை முருகன் கோயிலோட தான் இதில் தீர்த்த உற்சவம் நடக்கும். அந்த வகையில் இந்த குள இந்த வாய்க்காலில் தண்ணி வருது எங்கன்னு சொன்னால் புழுக்குணாவன்ற குளத்துல இருந்து வர தண்ணி தான் இது வந்து போகுது. இங்கே குளிக்கலாம் மாமன்னு சொன்னவங்க கருகாமத்தில் இருக்கிறத போல ஒரு சின்ன ஒரு இடம் மாதிரி இது இருக்குது. ஆனால் அந்த இடத்த வந்து சுத்தமாக இல்லை, இந்த இடத்த வந்து அசுத்தப்படுத்திருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் முன்னால் வந்து எவ்வளோ குப்பைகள் கிடக்குதுன்னு சொல்லி. அப்போ கோயிலுக்கு வாரவங்க வந்து இந்த குப்பையில வந்து உரிய முறையில் கொண்டு போனாங்கன்னு சொன்னால் குப்பைகள் வந்து இப்படி தேங்காது. அசுத்தப்படுத்தின வேலையை செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் ஃப்ரீ டைமில் வந்து குளிக்கலாம் போல கிடக்கு. பாப்பா ஒரு நாளைக்கு இன்னொரு நாளைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா கண்டிப்பாக வந்து இதில் குளிக்கலாம் நாங்கள் வந்து யோசிக்கிறோம். அப்போ கோயிலை பாருங்கள், கோயில் வந்து இந்த இருக்குது. உள்ளே போய் கோயிலையும் காட்டுறேன்னு அப்படியே பார்த்துட்டு போவோமாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக வந்து தண்ணி வந்து கொண்டு இருக்குன்னு சொல்லி. புழுக்குணா குளத்துல இருந்து வர தண்ணி தான் இந்த தண்ணி வந்து தண்ணி வந்து நல்லா தான் வருது. இடத்த வந்து சுத்தமாக வச்சிருக்கல. இப்போ வந்து கோயிலுக்கு முன்னுக்கு நிற்கிறேன் நான். அந்த வாழைக்காலை பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்னால் முன்னால் வந்து வடிவா வேல் மாதிரி ஒரு அமைப்பில் அலங்காரம் செஞ்சுருக்கிறாங்க. அப்புறம் இந்த கோயில் வந்து கட்டி கொண்டு இருக்கிறாங்க. அந்த வேலை சின்ன ஒரு ஆலயமாக வந்து அமைச்சு அதில் வந்து பிள்ளையாரை வச்சு வழிபட்டு கொண்டு இருக்கிறாங்க. அப்போ உள்ளே போய் நாங்கள் பார்ப்போம் என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி.
அப்படியே கோயிலோட உள்பக்கம் பாருங்க. கோயில் வந்து கட்டுமான பணிகள் நடந்து கொண்டு இருக்குது. ஒரு பெரிய கோயிலாக வந்து இதை கட்டி கொண்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம். இப்போ தான் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த வாழைக்காலை பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகள் இன்னும் முடிவடையலை. அதே போல் இங்கே கருவறை பகுதிகளெல்லாம் இப்போ தான் கட்டி கொண்டிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற சின்னம் ஏனைய, அதாவது இங்கே காணப்படுற மற்ற நாகதாம்பிரான், அதே போல் ஏனைய கடவுள்களை வணங்குறதுக்காக ஆலயங்களை அமைச்சு அதையும் வந்து அலங்காரப்படுத்தி இருக்கிறாங்க. பாருங்கள், பார்க்கக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஆலயத்தில் திருவிழா நடைபெறுகிறது என்று சொன்னவங்க. ஆனால் அந்த திருவிழா காலங்களில் ஆலயங்களை வடிவாக அலங்காரப்படுத்தி வச்சுருக்காங்க. அப்படியான இந்த அளவு பெரிய அளவு அலங்காரப்படுத்தின மாதிரி இந்த இடத்துல இல்லை. அப்படியே பார்க்கலாம் நீங்கள். இந்த கோயிலின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்ததுக்கு பிறகு இதுக்கு கும்பாபிஷேகம் நடந்ததில் பூஜைகள் நடக்கும் போது எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது என்று சொன்னால் நான் கண்டிப்பாக அந்த திருவிழாவையும் உங்களுக்கு வீடியோவாக தருவேன்.
நாங்கள் குழுக்குண்டிகள் சேமிப்பு நிலையமானது மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த வகையிலே இந்த குழுக்குண்டிகளுக்கு பொறுப்பான உறவுகள் தங்களுடைய பேர்நாமங்களை தெரியப்படுத்துகின்றோம். வாழங்காலை செருப்பிள்ளையார் ஆலயத்தின் முன்பாக முன்வந்த உறவுகள் அனைவரும் எங்களுடைய திருப்பணி காரியாலயத்தில் வந்து தங்கள் தெரியப்படுத்திக் கொள்கின்ற கரண் அவர்கள் என்பதாக இந்த இடத்துக்கு வந்து தங்களுடைய வேலைகளை வந்து தங்களுக்கு செய்து தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த பக்கம் ஆலயத்திட்ட பின்பகுதியாக இருக்குது. நிறைய வயல்கள் இருக்குது ஆலயத்தை சூழ. அப்போ அந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கிற வயல்கள் வந்து இப்போ வெட்டிட்டாங்க. அதால் வந்து கொஞ்சம் பச்சை பசையில் இல்லாமல் இருக்குது.
கவனம் செய்து கொடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கொஞ்சம் அழகு வந்து வித்தியாசம் இருக்கும்.
அடியார்கள் மிகவும் வந்து கொண்டிருக்கின்ற அந்த வேளையிலே தங்களுடைய கூலியாக கொண்டிருக்கின்றார்கள்.
உண்மையாக வயல் இருக்கிற நேரத்தில் இந்த இடத்தை பார்த்தா இன்னும் அழகாக இருக்கும் போல். இப்போ நாங்கள் இந்த இப்போ தான் ஃபஸ்ட் தடவை இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
அந்த வகையிலே எங்களுடைய தாகசாந்தி உறவுகளை மிகவும் சிறப்பான முறையில்.
அடுத்தது பாத யாத்திரையாக வர மக்கள் வந்து இந்த இடத்துல தங்கி ஒரு பொழுதை கழிச்சிட்டு தான் போகிறவங்களாம். இப்போ நாங்கள் தாந்தமலை ஆலயத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் தன் முன்பகுதியில் நிற்கிறோம். அந்த வகையில் சந்தி பிள்ளையாருன்னு சொல்கிற ஆலயம் இந்த இடத்துல இருக்குது. இங்கே வந்து உயரமான ஒரு முருகன் சிலை ஒன்றை வச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த முருகன் சிலையை உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பிள்ளையார் ஆலயத்தில் வந்து வழிபட்டு அதுக்கு பிறகு தான் தாந்தமலை ஆலயத்துக்கு போகிற பாதையை நோக்கி போவாங்க.
இது நாற்பது வட்டை என்ற இடத்துல நிற்கிறோம். தாந்தா கோயிலுக்கு போகிற முன்பழியில். அப்போ வந்து அங்கே தாகசாந்திக்காக வேண்டி மோர் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் இப்போ மோர் குடிச்சிருந்தோம், நல்லா இருந்தது. இந்த மோர் கொடுத்ததுக்காக thanks பண்ணிக்கொள்கிறோம். அப்போ தொடர்ந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே போக போகிறோம். இதே போல் இன்னும் நிறைய தாகசாந்தி வந்து முன்னுக்கு திறக்கலை இன்னும், அதால் தான் இடத்துல வந்து நாங்கள் குடித்தது. அப்போ வந்து நல்லா இருக்குது உண்மையாக. அப்போ நிறைய பேர் வந்து கொண்டு இருக்காங்க, பாத யாத்திரையாக வந்து வந்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் வந்து சேரலை. நாங்கள் ஆலயத்துக்கு போனதுக்கு பிறகு பார மக்கள் எண்ணிக்கையை வந்து காட்டலாம்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ தொடர்ந்து வாங்க போய் பார்த்து கொண்டு இருப்போம்.
போன தடவை வந்தப்போ இந்த இடமெல்லாம் வந்து இப்படி காப்பேட் அடிச்சு இல்லை, கிரவல் ரோடு சரியான புழுதியும் பள்ளமும் திடலுமா இருந்தது. இந்த முறை வந்து ரோட்டெல்லாம் திருத்தி இருக்கிறாங்க. உண்மையாக நல்லா இருக்குது. இப்படி செய்கிறது உண்மையாக வேறு மக்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில் இந்த ரோட்டெல்லாம் போன முறை இயலாது, வர இயலாது, வாகன நெரிசல். அப்போ அதுக்குள்ளே ரோட்டை வந்து பள்ளமும் திடலுமா இருக்கிறதுனால வாகனங்களை கொண்டு போகிற கடினமாக இருந்தது. அந்த வகையில் இந்த முறை வந்து ரோட்டு நீட்டாக செய்து அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்க எவ்வளோ எப்படி செஞ்சிருக்கிறாங்கன்னு காட்டணும். அப்படியே ஃபுல்லாக ஃபுல்லாக செஞ்சிருக்கிறாங்க. இந்த முறை ரோட்டு இந்த முறை திருத்திருக்கான்னு சொன்னப்போ நம்ப இல்லை. ஆனால் உண்மையாக வந்து எவ்வளோ திருத்திருக்கிறாங்க, ஃபுல்லாக திருத்தம் செஞ்சிருக்காங்க. அப்படி இருக்குது ரோட்டு, அவ்வளோ நல்லா இருக்குது. யானை வேலி ஃபுல்லாக வீடுகள் எல்லாம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வீட்டில் வந்து ஒரு ஒரு மில்ல வீடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலை, என்ன மாதிரி தெரியல. வீட்டு திட்டங்கள் வந்து அமைச்சிருக்குது போல. என்னடா இங்கே யானை நிறைய வர்றதுனால வந்து எப்படியான பிரச்சனை இருக்கும் போல. இங்கே இருக்கிற மக்கள் வந்து மிகவும் கடினமான சூழலாக இருக்கிறாங்க. ஏன்னா வயல் சீசனோ அல்லது வேறு சீசனுக்கு வந்தால் யானைகள் அதிகமாக வர, அதால் வந்து அப்படி நிற்கிறது நினைக்கிறேன். சாப்பாடு இருந்தால் வாங்கி எடுத்து சாப்பிட்டுட்டு போகலாம். எடுப்போம்மா சாப்பாடு, சாப்பிட்டு போவோம்மா.
ம் சாப்பாடு அவங்களோட பார்சல் கொடுக்காங்க தெரியாது.
இது பேராக்கள் கொடுக்குறாங்களா இல்லை கொண்டு வந்தாண்டு இல்லைன்னு. அப்படியே பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தெரியுது கோயில், பெரிய கோயில். உள்ள போம்.
இந்த இடத்துல நாங்கள் சாப்பாடு வாங்க இல்லை, இது வந்து நடந்து வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்த இடம். பாருங்கள், சாப்பாடை கொடுத்துட்டு அந்த சாப்பாட்டுலேருந்து வந்த அந்த சாப்பிட்ட அப்புறம் வந்த அந்த கழிவு குப்பைகளை வந்து அவங்களே எடுத்து கொண்டு போகிறாங்க. உண்மையாக நல்ல விஷயம். இப்படி எல்லாரும் செய்தாங்கன்னு சொன்னால் எங்களை சூழலை வந்து அசுத்தமாக்காமலுக்கு வச்சு கொள்ளலாம். அப்போ நிறைய பக்த அடியார்கள் வந்து இந்த இடத்துல சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்களோட பாத யாத்திரை பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வந்து காலையில் நேரத்துக்கு வந்தவங்க. அப்போ அந்த வகையில் அவங்க நேரத்துக்கு வந்ததுனால இப்போ கோயிலுக்கு கொஞ்சம் முன்ன தள்ளி கொஞ்சம் அருகில் தான் நிற்கிறாங்க.
கடந்த பனிரெண்டு வருடங்களாக இவர்களுடைய சேவையை பற்றி நாங்கள் ஒரு நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு நிலையிலே நாங்கள் இருக்கின்றோம். உண்மையிலே இவர்கள் அந்த அவர்களுடைய வழங்குகின்ற அந்த உணவு, அந்த அந்த பெருமதிமிக்க அந்த நடவடிக்கைகளிலே நாங்கள் ஒன்றை சிறப்பாக கவனிக்க வேண்டும். ஒரு களுவாஞ்சிக்குடி பிரதேசத்திலே இருந்து இந்த உணவை தயாரித்து இங்கே இந்த நேரத்துக்கு கொண்டு வந்து கொடுப்பதென்பது ஒரு கஷ்டமான ஒரு காரியம். பணம் இருந்தும் அந்த உடல் ரீதியான உழைப்பு என்பது ஒரு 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 கஷ்டமான ஒரு நிலைமையிலே அவர்களுடைய இந்த சேவையை இந்த பன்னிரண்டு வருடங்களாக செய்து வருகின்றார்கள். இந்த யாத்திரை குழு சிறப்பதற்கு அவர்களுடைய சேவையும் ஒரு பங்கை வகிக்கின்றது. அந்த வகையிலே இந்த பன்னிரெண்டாவது ஆண்டை நாங்கள் கடந்து செல்கின்ற நேரத்திலே அவர்கள் இந்த காலை பொழுதிலே எமக்கு வந்து அவருடைய காலை ஆகாரங்களை, உணவுகளை, போத்திலே அடைக்கப்பட்ட குளிர்பானங்களை வழங்கி இந்த அடியவர்களை உற்சாகப்படுத்தி இருக்கின்றார்கள், ஊக்குவித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அடியவர்களுடைய வேண்டுதலும் இப்படி செய்கின்ற அந்த அடியவர்களுக்கு ஆண்டவனுடைய அருட்கடாட்சமும் கிடைத்து இனிவரும் காலங்களிலே இது போன்ற நிகழ்வுகளிலே அவர்கள் மேன்மேலும் சிறப்பாக இந்த யாத்திரை குழுவுக்கு உதவிகளை, ஒத்தாசைகளை வழங்க வேண்டும், வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் இந்த இன்றைய காலை பொழுதிலே இந்த வேளையிலே.
இப்போ பார்த்தீங்கன்னா தான் நம்ம கோயிலுக்கு வரவங்கன்ற வாகனங்களை ஒழுங்குபடுத்துகிற விதமாக வாகன பாதுகாப்பு ஒழுங்கு செய்திருக்கிறாங்க. அந்த வகையில் மோட்டர் பைக் பார்க்கிங்னா இப்போ நாங்கள் நிற்கிறோம். அங்கால வந்து ஆட்டோ பாதுகாப்பு இருக்குது. அதே போல் ஒவ்வொரு விஷயமும் இருக்குது. என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி வீடியோட பார்ப்போம். இதா இது வேணாம், வேணாம், வேற என்ன பார்ப்போமா? இன்னும் குட்டி இனி வருங்காலத்தில் இதே ரோட்டா மாற்றிடுவாங்க இது கூட. இப்போ இது நாளைய காலையில் வாங்கக்குள்ள அப்படி இருக்கும், சும்மா அப்படி இருக்குங்க. கொஞ்சம் நேரத்தெல்லாம் சனம் கூடும். சோழன் எல்லாம் கடும் மும்முரமாக வச்சு கொண்டு எவ்வளோ ஏரியா அப்போ முத வீடியோ முடிச்சு போட்டு வந்த மிச்ச வேலையை பாருங்க. அண்ணாடம் இருக்கா அப்போ? ஆ
அவர் என்ன கழுவால பிரின்சிபல்.
நான் கவனிக்கல அவரை சார். இப்போ கடையெல்லாம் வந்து கொண்டு இருக்கேன், ஒழுங்குபடுத்துறாங்க. இன்னும் நிறைய கடைகள் இருக்குது. என்ன பெரிய ஹேண்ட் இந்த ஹேண்ட்பேக் கடைகளுக்கு மட்டும் குறைவில்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. வெயில் இப்போ இனி இந்த சனம் வந்து சேர இரவைக்கு நல்லா இருக்கா? இரவைக்கு நம்மள கூட நம்ம இரவையில் வாரத்துக்கு செட் ஆகாது. ஹேண்ட்பேக் வாங்கல, நம்ம வாங்க போகிற இது கூட எல்லாரும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிடக்குது.
சேல் சேல் உடுப்பு சேல் கடையில் வெயில் சூட்டத்தை குறைக்கணுன்றதுக்காக வேண்டி வவுச்சரில் தண்ணி விட்டு கொண்டிருக்கிறாங்க. புழுதி நிறைய புழுதி வரும். Tea coffee tea coffee என்ன மங்குஸ்தான் கிலோ ஐநூறுரூவாயா? மங்குஸ்தான் மங்குஸ்தானா ரம்புட்டானா? அது தும்புத்தடி சோடி நானூற்றி ஐம்பது ரூபா.
நூறு ரூபாய்க்கு பன்னெண்டு, பல்வார மலேசிய நூறு ரூபாய்க்கு பன்னெண்டு, மங்குஸ்தான் மங்குஸ்தான் கிலோ அஞ்சூறு அஞ்சூறு கருணை கிலோ முன்னூறு.
பூஞ்சி கடையில் உண்டு பூஞ்சி கடையில் இருக்கிறது எல்லாம் நிறைய ரம்புட்டானும் மங்குஸ்தானும் தான் நிறைய வந்து கிடக்கு. கிலோ மலிவு விற்பனையில் கிடக்குது ரம்புட்டான் மங்குஸ்தான். எல்லா கடையிலையும் சாமான் வாங்குறேன்னு சொன்னால் எவ்வளோ காசு தேவைப்படும்? ஒரு லட்சம் ரூபா காசோட வந்தவன்ட்டு சொன்னான் எல்லா கடையிலையும் ஒரு சாமான் வாங்கிட்டு போகலாம். வாரம் வாரம் போயிட்டு வாரம் மெயின் வேலை. இந்த பக்கத்துல தான் முழு கடையிலும் இருக்கு. அந்த கடையில் இன்றைக்கு வந்து இன்னும் ஃபுல்லாக வந்து சேரலை. ஆனால் இந்த இடம் ஃபுல்லாக வந்து கடையாக மாறும். நாளைய காலையில் பார்க்குற நேரம் நிறைய கடைகள் இருக்குது. அப்போ நாங்கள் உள்ள கூட கடையில பார்ப்போம். பிறகு கடைசி நாள் திருவிழா வந்து முனைக்காட்டு மக்களின் திருவிழா, முனைக்காடு மக்களின் திருவிழா வந்து தாந்தா முருகன் ஆலயத்தில் நிறைவு திருவிழா கொண்டாடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஐஸ்கிரீம் மேன்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு கம்பெனி வந்து அவங்களோட விற்பனையில்
அகிம்சன் என்பவர் எதிர்காலத்தில் நோய் நொடி இன்றி நலமுடன் வாழ எல்லாம் வல்ல தாந்தாமலை பெருமுறை பெருமாளை நாங்கள் திருப்பணி தலைவர் பிரார்த்திக்கின்றோம்.
பாட்டா இல்லாம தான் போகணும். போட்டா
என்பவர் பணம் செலுத்துகிறார்.
பாட்டுக்கப்பா.
நாங்கள் இப்போ ஆலயத்துக்குள்ளே வந்துட்டோம். ஆலயத்துக்குள்ளே வந்து இப்போ நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு போவோம்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கிறோம். எங்களுக்கு இப்போ இந்த டைம் வந்து பத்தரை மணி, பதினோரு பத்தரை மணி ஆயிட்டுது. இந்த வேலை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு மக்கள் வந்து இப்போ ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்க. வந்து வழிபாட்டு கொண்டு வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு ஒரு இன்னும் ஒரு ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகு பார்த்தோம்னா இந்த இடம் ஃபுல்லாக நிரம்பி போயிடும். அவ்வளோத்துக்கும் இப்போ பாத யாத்திரையாக வர மக்கள் வந்திருப்பாங்க. பாருங்கள், ஆலயத்துக்கு முன்னால் வேல் ஒன் வேலெல்லாம் வந்து அடுக்கி அழகாக வந்து செய்திருக்கிறாங்க. இது என்ன காரணம்னு தெரியல இப்படி வச்சிருக்கிறது. இப்போ கோவில் வந்து தாந்தாமலை ஆலயம்ன்றது சின்ன கருகாமம் என்று சொல்லலாம். நாங்கள் கருகாமத்தை போல் ஒரு சிறிய முருகன் ஆலயம் ஒன்று தான். ஆனால் இங்கே வார மக்கள் எண்ணிக்கை வந்து அதிகம். அவ்வளவு சிறப்பான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தை வந்து தாந்தாமலை என்று சொல்கிறதுக்கு காரணமும் இருக்குது. இது தாண்டவ மலை என்று சொல்லி அழைக்கப்பட்டது ஆரம்ப காலத்தில். அந்த தாண்டவ மலை என்று சொல்கிற பெயர் வந்து மருவி தாந்தாமலை என்று சொல்லப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கு காரணம் என்னென்னா, கொக்கட்டிச்சோலை தாண்டோண்டீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிற சிவன் தாண்டவமாடிய இடம் என்றதுனால தாண்டவ மலை என்றும் இந்த ஆலயத்தை அழைப்பாங்களாம். பிறகு இது இந்த ம மருவி அந்த பெயர் வந்து மருவி தாந்தாமலை என்று வழங்குறதாக சொல்லப்பட்டிருக்குது. தாந்தாமலை ஆலயமானது மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் தென்மேற்கு கோரளைப்பற்று பிரதேசத்தில் வந்து இந்த தாந்தாமலை ஆலயம் அமைந்து காணப்படுது. தாந்தாமலை ஆலயத்தை சூழ தமிழர்கள் அதிகமாக காணப்படுறாங்க. இந்த சூழலை அண்டினதாக பல கிராமங்கள் காணப்படுது. அந்த கிராமங்கள் ஒத்துழைப்பு, அந்த கிராம மக்களின் பங்களிப்பின் மூலமாகத்தான் இந்த தாந்தாமலை ஆலயம் இப்போது திருவிழா காலம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நிறைய பேர் நினைக்கிறது முருகனை வந்து கருகாமத்துக்கு போனால் தான் வழிபடலாம் என்று சொல்லி. ஆனால் உண்மையிலே வந்து கதிர்காமம்ன்றதை விட எங்களுக்கு அருகில் இருக்கிற தாந்தாமலை ஆலயத்துக்கு போனால் கூட நாங்கள் வழிபடலாம். அங்கே வந்து இப்போ கதிர்காம கதிர்காமம் ஆரம்ப காலத்தில் முருகனுக்கான வழிபாட்டு தலமாக இருந்தாலும், இந்துக்கள வழிபாட்டு தலமாக இருந்தாலும், தற்போது வந்து அந்த இடம் மாற்றமடைந்துள்ளது என்று தான் சொல்ல வேணும். ஆனால் நிறைய பேர் திருவிழாவுக்கு போயிருந்திருப்பீங்க. உண்மையிலே நாங்கள் அந்த ஆலயம் சிங்களவர் பகுதியில் இருக்கிற ஆலயம் ஒன்றுக்கு சென்று அந்த ஆலயத்தை வளர்ச்சி அடைய செய்கிறத போல் எங்களோட தமிழர் பகுதியில் இருக்கிற இந்த சிறப்பு வாய்ந்த தொன்மையான புகழ்மிக்க ஆலயமான தாந்தாமலை ஆலயத்துக்கு வந்து இந்த ஆலயத்தை நாங்கள் சிறப்பு பெற செய்யலாம். கதிர்காமம் போல் ஒரு தலமாக உருவாக்கலாம். ஏனென்று சொன்னால் எங்களோட மட்டக்களப்பு பிரதேசத்தை அண்டியுள்ள பல கிராமங்கள்லேருந்து இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற மக்கள் பாத யாத்திரையாக வந்து இந்த ஆலயத்தை வழிபட்டு செல்கிறாங்க. அந்த வகையில் திருவிழா ஆரம்பித்த காலம் தொடக்கம் திருவிழா நிறைவு பெறும் காலம் வரையும் பாத யாத்திரையாக ஒவ்வொரு நாளும் மக்கள் வந்து இங்கு வழிபட்டு போவாங்க. அப்போ நாங்களும் இந்த ஆலயத்துக்கு பாத யாத்திரையாக வருகின்ற போது எங்களோட ஆலயங்கள், எங்கள் தமிழ் பகுதிகளில் இருக்கிற ஆலயங்களும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக விளங்கும். இப்போ நாங்கள் பார்த்தது தாந்தமலை அந்த மலை குன்றில் இருக்கிற ஆலயத்திற்கு கீழே உள்ள முருகன் ஆலயத்தை தான் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் இங்கே தான் முருகனுக்கான வழிபாடு நடக்கும். இங்கேருந்து வழிபாடு பூசைகள் நிறைவு பெற் ஆரம்பித்து அதுக்கு பிறகு மேலே மலையில் ஒரு பிள்ளையார் ஆலயம் இருக்குது. அங்கே முருகனை தூக்கி கொண்டு சென்று அவங்க அதுக்கு பிறகு வந்து பூசைகள் இங்கே கீழே உள்ள ஆலயத்தில் நிறைவடையும். பாருங்கள் எவ்வளவு மக்கள் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. இவ்வளவு பேரும் வந்து தாந்தமலை ஆலயத்தை சூழ உள்ள சூழலிருந்து வந்தவங்க மட்டுமல்ல, தாந்தமலை ஆலயத்தை விட்டு வெளியில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிறவங்க, அதே போல் வேறு மாவட்டங்களிலிருந்தும் இங்கே பாத யாத்திரையாக மக்கள் வருவாங்க. எங்களோட மட்டக்களப்பு மாவட்டத்தில் அரு அருகில் இருக்கிற அம்பாறை மாவட்டத்திலிருந்து கூட இங்கே பாத யாத்திரையாக நிறைய பேர் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் தமிழ் பிரதேசங்களிலிருந்து நிறைய மக்கள் வந்து பாத யாத்திரைகளாக வருவாங்க. அதே போல் வாகனங்கள்லேயும் வந்து இங்கே இருக்கிற முருகனை தரிசித்து வணங்கிட்டு போவாங்க. இதுதான் மேலே போகிறதுக்கான வழி. இந்த பாதையை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி படிகளால் கட்டி மலை குன்றுகளில் செதுக்கி வடிவ நீட்டாக செய்திருக்கிறாங்க. மக்கள் இலகுவாக ஏறி இறங்குறதுக்கு ஏற்ற மாதிரி. சரியான வெயிலாக இருக்குது, அதனால் சரியான சூடாயும் இருக்கும். எல்லோரும் வந்து பாட்டாவை கீழே கலட்டிட்டு தான் போவாங்க, செருப்பு போட்டு போகிறதில்லை. மேலே பாருங்கள் எப்படி இரு. இதில் வந்து நாங்கள் மேலே ஏறிட்டு மேலே ஒரு பிள்ளையார் சிலையும் இருக்குது, அதே போல் பிள்ளையார் ஆலயமும் ஒன்று இருக்குது. அதையும் நாங்கள் வணங்கிட்டு அப்படியே வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த பிள்ளையார் சிலை. இதை நாங்கள் வீதியில் அங்கே ஆலயத்துக்கு வாரத்துக்கு முன்பகுதியில் வரக்குள்ளே இதை நாங்கள் பார்க்கலாம். உயரம் இருக்கிறதால பாருங்கள். இந்த இடத்துலையும் வந்து நம்மளோட மக்களோட வேலையை பாருங்கள், எவ்வளோ கடதாசிகள், குப்பைகள். இது வந்து கோயிலுக்கு மேலே மேலே இருக்கிற பிள்ளையார் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு தான் அங்கே முருகனை பூசையில் வழிபட்டு அதுக்கு பிறகு பூசையெல்லாம் செய்ததுக்கு பிறகு இங்கே தூக்கிட்டு வந்து இங்கேயும் வந்து வழிபட்டதுக்கு பிறகு தான் கொண்டு போய் அங்கே கீழே கொண்டு போய் அதுக்கு பிறகு பூசையை முடித்து கொள்ளுவாங்க. இந்த கோயிலுக்கு வர பக்தர்கள் கடலைகளை அவித்து கொண்டு வந்து அதே போல் அவல் அதில் பிரட்டிட்டு வந்து இங்கே வழிபாட்டுக்கு வர பக்தர்களுக்கு அந்த பிரசாதமாக வழங்குறத நாங்கள் பார்க்கலாம். அப்போ நாங்களும் இப்போ வாங்கி சாப்பிட்டு இருந்தோம்.
மகள் இங்கே ஓடோடி வந்து ஒரு பெருந்தொகை பணத்தினை செலுத்தி எம்பெருமானின் இந்த
கலந்து சிறப்பித்துக் கொண்டிருந்தார். அவ்வாறு எண்ணம் போல் காலஞ்சென்றவர்களான நாகமணி பொன்னம் அவர்களுடைய ஆத்மாவானது எந்தவித இடையூறுகளுமின்றி முருகப்பெருமானுடைய அருளால் ஏமாதமடைய நாமும் திருப்பணிச்சபை சார்பாக பிரார்த்தனை செய்கின்றோம்.
சோறு போகுது, சோறு போகுது.
ஓட்டக்கலாத்தினை சேர்ந்த காலஞ்சென்ற நாகமணி பொன்னம்மா அவர்களுக்காக வேண்டி அவருடைய மகள் ஓடோடி வந்து ஒரு பெருந்தகை பணத்தை செலுத்தி என் பெருமானுடைய திரு இறைவன் பாதம் சேர நாமும் எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றோம்.
அல்லாடி சோழன் சாப்பிடுவோம்.
அடுத்ததாக திருப்பள்ளி சபையில் இணைந்து கொள்கின்றார் மீனாட்சி மடத்தினைச் சேர்ந்த நிஷா என்னும் அம்மணி.
பசி
அவர் காலம் சென்ற தனது அப்பா விஷ வைத்தியர் பூவாலப்பிள்ளை தேவராஜா அவர்களுடைய முருகப்பெருமானின்
சட. ஆனா இந்த முறை கடை குறை இருக்கிறாப்பா.
பணத்தினை செலுத்தியுள்ளார். எனவே பணம் செலுத்திய நிஷா அவர்களின் எண்ணம் போல் அவரது தந்தையார் பூவாலை விஷ வைத்தியர்
நடந்து நடந்து இப்ப முக்கால்வாசி பேர் வந்து சேர்ந்துருப்பாங்க.
தேவராஜா அவர்களின் ஆத்மா நல்ல முறையில் சாந்தி அடைய வேண்டி நாமும் முருகப்பெருமானை பிரார்த்திக்கின்றோம். அடுத்ததாக திருப்பணி சபையில் இணைந்து கொள்கின்றார் ஏந்தாச்சி மடத்தினை சேர்ந்த நிஷா என்னும் நீடோடி காலம் வாழ்வதோடு அமரத்துவம் அடைந்த தனது தந்தை பூவா விஷ வைத்தியர் பூவாலபிள்ளை தேவராஜ் அவர்களின் ஆத்மாவும் நல்ல முறையில் சாந்தி அடைய வேண்டும் என வேண்டி நாமும் முருகப்பெருமானை பிரார்த்தித்து பிரார்த்திக்கின்றோம்.
போறேலா என்னடாப்பா அது?
போற கோயில் எல்லா கோயிலையும் பார்க்க போறீங்க.